one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகர ராசிக்கு எப்போது பணம் வரும், எப்படி பணம் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்க்கணுன்னா லக்னத்துக்குரிய கிரகம், ராசிக்குரிய கிரகம் ரெண்டுமே சனி தான். அதே போல் இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் சனி தான். இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து எதிர்பாராத தன வருவாய் எப்போது வரும், சில நேரங்களில் வந்து திடீர் தன வருவாய் எப்போது வரும், அதாவது நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லேருந்து வரலாம், எப்போ வேணாலும் வரலாம் இல்லையா? அதுக்கு எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து சூரியன். அப்போ சூரியன் மூலமாக திடீர் தன வருவாய் எப்போதாவது கிடைக்கும். அடுத்தது லாபங்கள், அதுவும் எதிர்பாராத தன வருவாய், அது எப்போ கிடைக்கும்னா 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாய். அந்த செவ்வாயோட அமைவிடத்தை வச்சு அவங்களுக்கு எதிர்பாராத தன வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணலாம். அப்போ இந்த இடத்துல மகர ராசிக்காக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் மகர லக்னமாக இருந்தால் உங்கள் மகர லக்னத்துலேருந்து சனி எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணிங்கன்னா இந்த வருவாயை தீர்மானிச்சுக்கலாம். சனி ரெண்டாம் இடத்துக்குரிய சனி, லக்னத்துக்குரியவரும் சனி தான். அப்போ மகர ராசிக்கு ராசியிலேயே சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இப்போ ரெண்டாம் இடத்துக்குரிய சனி லக்னத்திலேயே அல்லது ராசியிலேயே இருந்தால் அப்போ குடும்பத்தை பற்றிய சிந்தனை கிடைக்கும் இல்லையா? ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன சொல்கிறோம்? குடும்பம், வாக்கு, தனம், கல்வி இல்லையா? இந்த பேசுவதன் மூலமாகவும் எழுதுவதன் மூலமாகவும் சிறு சிறு சேமிப்புகள் மூலமாகவும் தொடர்ந்து பணத்தை பெறுவதற்கான யோகம் இருக்கிறது. அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துக்குரிய சனி வந்து லக்னத்திலேயே இருந்தால் எதுவும் வந்து உடனடியாக கிடைக்காது, கொஞ்சம் போராடித்தான் பெற வேண்டியிருக்கும். கண்டிப்பாக உண்டு, அது மட்டும் உறுதியாக சொல்லலாம். அதாவது வந்து சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் கொடுக்க மாட்டார். சில நேரங்களில் எதிர்பார்த்ததை விட தாண்டி அதிகமாகவும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இது வந்து நீரும் நிலமும் சார்ந்த ராசி அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா இப்போ இதை ஒட்டி தான் உங்களுடைய வருவாய் இருக்கும். எப்படின்னா நீர்ப்பாசன துறைகளில் இருக்கலாம், நில அளவியல் துறைகளில் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற இடத்துக்கும் ஒரு உறுதியாக சொல்கிறதுனால ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து ரெனிவல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடும் உழைப்பாளிகளாக இருக்கிறதுனால சுயதொழில் செய்கிறதுக்கு அதிகமாக விரும்புவாங்க. இதையும் வந்து அவங்க செய்து கொடுக்கலாம். வாகன உதிரி பாகங்களை செய்து கொடுக்கலாங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது காலபுருஷனுக்கு இது 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்டேட்டஸை வலியுறுத்தி, அதாவது வருமானம் வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் சொன்னால் தெரிகிற அளவுக்கு ஒரு வேலை, ஒரு சாதாரண வேலையாக இருந்தால் கூட ஒரு சின்ன வேலையாக தான் செய்து கொடுப்பார். ஆனால் அந்த ஊரில் அவர்களை எல்லாருக்கும் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு நகை வடிவமைப்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒருத்தவங்க 2 பேர் தானே இருப்பாங்க, அவங்கள எல்லாரும் தெரியும். அதே மாதிரி ஒரு சில வேலைகளை ஒருத்தர் 2 பேர் மட்டுமே பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகளில் இந்த ரெண்டாம் இடத்துக்குரிய சனி. மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய சனி மகர ராசியிலேயே இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய சனி பகவான் இரண்டாம் இடமான கும்ப ராசியிலேயே இருந்தால் என்ன மாதிரியான வருவாய் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த இடத்துல கும்பம்ங்கிறது நம்ம கோயில்களாக எடுத்துக்கிறோம். அடுத்தது கும்பம் நம்ம ஏற்கனவே சொல்ல மாதிரி அது உணவுப் பொருள்களாக எடுத்துக்கலாம். அடுத்தது கும்பம் அப்படின்னு பார்க்கும்போது மலை குகைகள், மலையடி வாரங்கள், இந்த மாதிரி குகை சம்பந்தப்பட்ட இடங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடங்கள் மூலமாக ஏதாவது ஒரு வருவாயை ஈட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய அதே லக்னாதிபதியே அவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல வரும்போது சின்ன சின்ன சிக்கல்களை கொடுப்பாருங்கிறதுனால பணம் வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு தான் வரும். ஆனாலும் உங்களுக்கு தேவைக்கான பணம் வந்து கண்டிப்பாக வந்துருங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில விஷயங்கள் பேசுவதன் மூலமாகவும் எழுதுவதன் மூலமாகவும் சில வருவாய் கிடைக்கிறது. ஆனால் அது வந்து ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. ஏன்னா சில விஷயங்களை மாற்றி பேச சொல்லுவார்கள், சில விஷயங்களை பேசினதை மறுத்து சொல்ல சொல்லுவார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி சில தொழில்களை கையில் எடுத்துக்கிட்டால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சனி மூன்றாம் இடமான மீன ராசியில் இருந்தால், மூன்றாம் இடமான மீன ராசியில் சனி இருப்பது மிகுந்த பலனை கொடுக்கும், மிகுந்த தைரியத்தை கொடுக்கும். அப்போ கடல் பொருட்கள், கடல் உணவுப் பொருட்கள், வெளிநாட்டுக்கு ஆட்களை அனுப்புவது, இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வது மூலமாக அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு குடிநீர், அது கடலாக இருந்தால் கூட அந்த நீர் ராசிகளில் அது வந்து ஃப்ரெஷ் வாட்டரை குறிக்கக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் மினரல் வாட்டர்லாம் நிறைய பேர் போடுறாங்க இல்லையா, அது கூட அதுதான். அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யும்போது கடல் உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் போதும் வெளிநாட்டு தொடர்பான பணிகளை செய்து கொடுப்பதன் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்து மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சனி நான்காம் இடமான மேஷத்தில் இருந்தால் அந்த இடத்துல நீச்சம் அடையுதுங்கிறதுனால நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து அவர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. அதே சமயத்தில் நீண்ட காலமாக பிரச்சனையில் இருக்கக்கூடிய நிலங்கள் இருக்குல்ல, இந்த நிலங்களை விற்பதற்கு வாங்குவதற்கு தேவையான ஆலோசனைகளை சொல்லி தீர்வு காண்பதன் மூலமாக அவர்களுக்கு சில வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வந்து இந்த ஸ்கிராப் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பழங்கால பொருட்கள், பழைய பொருட்கள், பழைய பேப்பர்களை கூட வாங்கி விற்கலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப நீண்ட காலமாக நிலைத்து நிற்கிதில்ல, அந்த மாதிரி பொருட்கள், அந்த மாதிரி மசாலா பொருட்கள், இந்த வத்தல், இந்த மாதிரி இந்த உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, இதெல்லாம் கருவாடு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த பழம் சிப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கள்ல, ஒரு பொருளை வாங்கி அதை கொஞ்ச நாள் வச்சு அதை கெட்டு போகாமல் நீண்ட நாள் விற்கக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, அது வந்து அந்த மாதிரி பொருட்களை விற்கிறதும் இவர்களுக்கு நல்ல மாதிரியான பலன்களை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சனி பகவான் ஐந்தாம் இடமான ரிஷப ராசியில் இருந்தால் இது ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிஷபங்கிறது இந்த இடத்துல மாடை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சனிங்கிறதும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு நட்பு கிரகம்ங்கிறதுனால ஒரு கல்வி மூலமாக பழைய விஷயங்கள் எடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கால்நடைகளை வச்சு பராமரிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு ஒரு நல்ல வருவாய் கிடைக்கும். பால் வியாபாரம், பால் பூத்தெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சிலருக்கும் அவங்க நல்ல பலனை கொடுக்கும். இப்போ தயிர் பால் விற்பனை செய்யலாம், நெய் விற்பனை செய்யலாம். இது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்கால இந்த நெல்லெல்லாம் சேகரித்து கொடுக்குறாங்கல்ல, விதை தானியங்கள்லாம் சேகரித்து கொடுக்குறாங்கல்ல, அது அதே போல் விஷயங்களும் அவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் பழைய பொருட்கள், அந்த பழங்கால மாடல்களில் சில ஃபர்னிச்சர்களை உருவாக்குவாங்க. பழங்கால அந்த கலைப்பொருட்கள் வடிவத்தில் லேட்டஸ்ட் பொருட்களை உருவாக்குறாங்கல்ல, இது எல்லாத்தையும் எடுக்கலாம். அதே போல் சில பேர் பார்த்திங்கன்னா பழையங்காலத்து நாணயங்களை சேகரித்து விற்கிற கூட பழக்கங்கள் கூட இருக்கும். அதை விலை கொடுத்து சில பேர் வாங்குவாங்க, சில பேர் விலை கொடுத்து விற்றுருவாங்கல்ல, இது கூட அவர்களுக்கு நல்ல விஷயமா அமையுங்கிறத பார்த்துக்கணும். மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகமான சனி பகவான் ஆறாம் இடமான மிதுன ராசியில் இருந்தால், ஆறாம் இடமான மிதுன ராசியில் இருந்தால் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இரண்டு விதமான வருவாய்களை வந்து அவர்கள் ஈட்டுவாங்க. இது எப்படின்னா, சில இடங்கள் பார்த்திங்கன்னா சில ஹாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் புக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாடகைக்கு விட்றாங்கல்ல, நம்ம பார்க்குறோம்ல. கல்யாணம், அதாவது வீடை வந்து ஒருத்தர் வந்து கட்டி வச்சுருப்பார், அல்லது சில பில்டிங்களை கட்டி வச்சுருப்பார். அதை வந்து மொத்தமாக இவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இன்னும் சின்ன சின்னதாக வாடகைகள், இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனிகள்லாம் நிறைய பேர் வாடகை விடுறாங்கல்ல, அந்த மாதிரி சில வருவாயெல்லாம் இவர்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட பொருளை சில நாட்கள் எடுக்கிறது, இப்போ சந்தை ஒரு இடத்துல நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்தையோட இடத்த கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு அந்த 2 நாளைக்கு இவங்க வாடகை எடுத்துக்குவாங்கல்ல, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவர்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி வந்து நிறைய தேட்டர்கள் புக் பண்ணி கொடுக்கறது, அரங்கங்கள் புக் பண்ணி கொடுக்கறது, சில ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அவர்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன்களை சில பேருக்கு வாங்கி கொடுக்குற ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இது மாதிரி வழக்குகளுக்கு வந்து சரியான ஆட்களை வந்து புக் பண்ணி கொடுக்கறது, எந்த இடத்துக்கு போனால் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும், எந்த இடத்துக்கு போனால் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும், இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் சொல்கிறாங்கல்ல, அதன் மூலமாகவும் அவர்கள் வருவாயை ஈட்டுவார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சனி ஏழாம் இடமான கடக ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அது லக்னத்தையும் பார்க்குதில்ல. அப்போ இந்த இடத்துல நல்ல பலனாக கெட்ட பலனாக எடுத்திங்கன்னா இரண்டும் கலந்து தான் கொடுக்கும். அப்போ ஏழாம் இடம் அப்படின்னு வரும்போது சுயதொழில் மூலமாக நிறைய பேர் வந்து லாபத்தை ஈட்டுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. கடகத்தை வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வயல் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வேளாண்மை நிலத்தை வந்து ரிஷபத்தை சொன்னாலும் கடகத்துக்கும் வயல் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது.
அப்போது வயல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். விளைபொருட்களை வியாபாரம் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த பழைய வீடுகளை வாங்கி விற்கிறாங்க இல்லையா, அல்லது பழைய வீடுகளை வாங்கி புதுப்பிச்சு விற்கிறது, சில நிலங்களை வாங்கி சரி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி வாகனங்கள், வீடுகள், இந்த மாதிரி சில விஷயங்களை வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி விற்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த நிலை நல்லா கிடைக்கும். அதே போல் இந்த புக்கு பைண்டிங்லாம் பண்ணுவாங்க. பார்த்துட்டிங்கன்னா பழைய காலத்து புக்கெல்லாம் வாங்கி அட்டைலாம் தேஞ்சு போயிருக்குல்ல, அதெல்லாம் வாங்கி பைண்டிங் பண்ணி பாலிஷ் பண்ணி இது பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி வேலைகளும் அவர்களுக்கு நிறைய கை கொடுக்கும். அது காராக இருக்கலாம், பள்ளி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சமூக நோக்கம் அவர்களுக்கு இருக்கணும். அந்த சமூக நோக்கம் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் இது பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியும். முழுக்க முழுக்க லாபம் சார்ந்த விஷயத்தில் மட்டுமே ஈடுபட்டாங்கன்னா அது அவர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல சனிக்கு ஒரு பக்கம் திக்பலம், அடுத்தது இதுவே கர்மயோக ஜாதகமாக இருக்கிறதுனால மக்களோட நலன் கருதிய சில விஷயங்களை அவங்க செஞ்சாகணும். கடைசி வரைக்கும் வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருவாய் கிடைப்பதற்கு அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நண்பர்கள்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க இவர்களுக்கு. நல்ல நண்பர்களும் இருப்பாங்க. சில நேரங்களில் நண்பர்கள்லாம் சிக்கல்களையும் அனுபவித்தா கூட வளர்ச்சி வீழ்ச்சி ரெண்டுமே வருவாய் தரக்கூடிய இடமும் அவர்களிடத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகமான சனி 8ஆம் இடமான சிம்ம ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 8ஆம் இடம்ங்கிறது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது. simmam அப்படின்னாலே கவர்மெண்ட் இல்லையா, இந்த இடத்துல போய் சனி உட்காந்து அது 8ஆம் இடமாக இருக்கிறதுனால அரசுக்கு தேவையான சில பேர் நிலங்களை ஆக்கிரமித்து கொடுப்பார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே பாதை கொண்டு வராங்க, மெட்ரோ ட்ரெயின் கட்டுறாங்க, இல்லை பாதைகளை ரோடு உருவாக்குறாங்கன்னா அந்த இடங்களை வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு ப்ரொக்யூர் பண்ணி கொடுப்பாங்கல்ல கவர்மெண்ட்டுக்கு, அந்த மாதிரி இடங்கள் செய்து கொடுப்பவர்களாக இருப்பாங்க. அரசாங்கத்தின் மூலமாக சில இந்த ஸ்கிராப்பு பொருட்கள் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து டைப்ரைட்டிங் மிஷின் கிடக்கும், சிஸ்டம் பழுதாகி கிடக்கும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க சில பேரில், அதை வாங்கி விற்பாங்க. அதே போல் அரசுகளுக்கு தேவையான சில பொருட்களை சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, எழுது பொருட்களை சப்ளை பண்ணுவாங்க, நான் வாட்டர் மட்டும் சப்ளை பண்ணுறேன்னு சப்ளை பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக யாரோ ஒருத்தங்க கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க, இந்த ஒர்க்கெல்லாம் இவங்க பேர் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்தில் சனி, அதுவும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனியால் கிடைக்கக்கூடிய வருவாய் அப்படின்னு எடுக்கலாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் வருவாய் சிறுசாக இருக்கோ பெருசாக இருக்கோ இருந்தாலும் நிரந்தரமாக அவர்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகமான சனி 9ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கன்னி ராசிங்கிறதே பார்த்திங்கன்னா அது வந்து வணிகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா. வணிகத்துக்கு தொடர்பான பின்னணியிலிருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சரி, வணிகம் அப்படின்னால எது எது எடுக்கிறதுனா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோல்சேல் இருக்கும். இந்த ஹோல்சேல் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரே ஒரு பொருளை வந்து என்ன பண்ணுவாங்க, சாம்பிள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. லோடு கணக்கில் போய் இறங்குதில்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க நல்லா பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த துப்பு துலக்கிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டிடெக்டிவ் ஏஜென்சிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்களில் பணிபுரிபவர்களுக்கும் இந்த மாதிரி நாலேஜ் இருக்கும். அடுத்தது இந்த இசைத்துறை, இசைக்கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த பொருள்களை வாங்கி விற்கிறாங்க, இசை பயிற்சிகள்லாம் நடத்துகிறாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கும். பொதுவாக கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து சனிக்கு நல்ல இடமாக இருந்தாலும் மகரத்துக்கு 9ஆம் இடமான அந்த இடத்துல சனி இருக்கிறது வந்து ஒன்று ஒன்றுத்தையும் போராடி தான் அந்த வருவாய் ஈற்ற மாதிரி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகமான சனி 10ஆம் இடமான துலாமில் இருந்தால் இது பார்த்திங்கன்னா தனத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தால் இதை வந்து நிதி கர்ம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த வந்து கர்ம யோகம் தானே, அது கர்ம தோஷம் தானே. தொழிலை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னதெல்லாம் தொட்டதெல்லாம் தங்கமாகும்னா கூட இவங்களுக்கு அதனால் பலன் கிடைக்காத தவிர மற்றவர்களுக்கு தான் அதனால் பலன் கிடைக்கும். இவர்களை பொறுத்தவரை கடைசி வரை ஓய்வு இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பார்கள். இருக்கிற இடத்த வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இவர்களோட ஆலோசனை மூலமாக இவர்களுக்கு பலன் சொல்கிறாங்க இல்லையா, அல்லது மிகப்பெரிய நிறுவனத்தை பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு இந்த இன்சார்ஜ் பூரா பார்க்குற லெவலில் போய் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா சனி வலுத்து போனதுனால பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பணம் போடுவாங்க, இவர்களை நம்பி அந்த கிணறு ஒப்படைக்கிறாங்கல்ல, அவர்கள் வந்து அந்த மாதிரி ஆட்கள் வந்து இவர்களுக்கு நிறையா இருப்பாங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் நடந்துப்பாங்க. அதாவது இது ஒரு இழப்புன்னா அது அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு இல்லை, அதை வந்து சரி செய்யறதுக்காக போராடுவாங்கல்ல. அந்த மாதிரி சேலஞ்சிங்கான வேலைகள், சாதாரணமாக வந்து நலிவடைந்த தொழில்கள், நலிவடைந்த தொழிற்சாலைகளை மேலே எடுத்து கொண்டு வர்ற வேலைகள் வந்து இவங்க ரொம்ப கவனமாக செய்வாங்க. அதன் மூலமாக இவர்களுக்கு வருவாயும் கிடைக்குங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகமான சனி 11ஆம் இடமான விருச்சிகத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வந்து சனி 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷமாக இருந்தாலும் மகரத்துக்கு வந்து 2ஆம் இடத்துக்குரிய கிரகமான சனி 11ஆம் இடத்துல இருந்தாலும் இது வந்து மகரத்துக்கு ஒரு பாதகஸ்தானம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சனிக்கு வந்து அது ஒரு நல்ல வீடு இல்லை, ஒரு பகை வீடு அப்படின்னு பார்க்கறதுனால இதை பெரிய அளவுக்கு நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் என்ன தான் முயற்சி பண்ணாலும் கூட யாராவது ஒருத்தவங்க இடைஞ்சல் பண்ணும்போது அந்த இடைஞ்சலுக்கு எதிர்த்து போராடுறதுலேயே பாதி நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே இவங்களுக்கு அனுபவமாகும். அந்த அனுபவங்களை மற்றவர்களுக்கு சொல்வதன் மூலமாகவும் இவர்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா பெரிய அளவு கொஞ்சம் போராடி தான் வருவாயை ஈட்டுற மாதிரி இருக்கும். மூத்தவர்களால் நிறைய செலவாகும் இவங்களோட வருவாய். அதனால் யாரையும் நம்பி வந்து இவங்க இறங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. மருத்துவமனை, அப்புறம் இந்த பில்லி, ஏவல், சூனியம், அதுக்கப்புறம் இந்த போர்வெல் போடுறது, கிணறு தோண்டுறது, இந்த மாதிரி தொழில்களில் வந்து அவர்களுக்கு ஓரளவு வருவாய் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து மகர ராசிக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகமான சனி 12ஆம் இடமான தனுசு ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருப்பது ஒரு வகையில் சிறப்பு. அதே போல் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சனி 12ஆம் இடத்தில் மறைவதும் ஒரு சிறப்பாக இருந்தால் கூட இவர்களுக்கு வந்து இங்கே இருக்கிறத விட வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணிகளை செய்யும்போது அவர்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த ரெனியூவபிள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி, அந்த மாதிரி புதுப்பிக்கப்படுற விஷயங்களில் வந்து அது சம்மந்தப்பட்ட தொழில்கள், ரீசைக்கிளிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தொழில்கள், இது வந்து எது வேணாலும் இருக்கலாம். எல்லா துறைகள்லையும் ரீசைக்கிளிங் பண்ணுறது இருக்கும், ரீப்ரொடக்ஷன் பண்ணுறது இருக்குல்ல, அந்த மாதிரி தொழில்கள் மூலமாக இவர்களுக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடுகளில் போகும்போது இவர்களுக்கு அது வந்து ஒரு நல்ல பலனாகவே அமைஞ்சிடும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பேசிகிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு கொரட்டை விட்டு தூங்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தூக்கமே வராமல் நைட்டு முழுக்க வேலை செய்கிற ஆட்களாக இருப்பாங்க. அது மூலமாகவும் இவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். பொதுவாக 12ஆம் இடத்துல சனி இருக்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மகர ராசிக்கு எப்போது பணம் வரும், எப்படி பணம் வருங்கிறத பார்த்தோம். இன்னொரு நிகழ்ச்சியில் மற்ற ராசிக்கு எப்படி பணம் வர்றதுங்கிறத பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.